ரோபோ சங்கருக்கு உள்ளுணர்வு சொல்லியிருக்கு. கடைசியாக சொன்ன அந்த வார்த்தை, அந்த 4 பேர் இந்த மாதிரி. இப்போது ரோபோ சங்கர் அவர்களோட கூட பிறந்த அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அது குறித்து பார்க்கலாம். சிரிப்பு மட்டுமே தங்களுடைய அடையாளம் அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்த ஒரு கலைஞன் தன்னுடைய வாழ்க்கையினுடைய இறுதி பக்கங்களில் வலிகளால் அவதியுற்றது அவருடைய குடும்பத்தினரையும் ரசிகர்களையும் பெரும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்குது. தன்னுடைய 46வது வயதில் காலமான நடிகர் ரோபோசங்கர் அவருடைய அண்ணன் தன்னுடைய தம்பியினுடைய நினைவுகளை பற்றி பேசின பேட்டி இப்போ இணையத்தில் பலரையுமே கண்கலங்க வச்சிருக்குது. ரோபோசங்கரனுடைய அண்ணன் சிவகாசி சிவா இது குறித்து பேசும்போது, நான் ரோபோசங்கரோட அண்ணன் சிவகாசி சிவா. நாங்கள் மொத்தம் 4 அண்ணன் தம்பிங்க. 2 அண்ணன்கள் ஏற்கனவே இறந்து போயிட்டாங்க. எங்கள் வீட்டில் ரோபோசங்கர் தான் கடைக்குட்டி. ஆனால் இப்போது அவனோட நிலைமையை பார்க்கும்போது என்னால் தாங்கிக்கவே முடியல. அவனோட இழப்பு எங்கள் குடும்பத்துக்கே பெரிய இழப்பு. அவன் விட்டு போன இடத்துக்கு இனி அவன்தான் மீண்டும் வந்து பிறந்து அதை நிரப்பணும். இந்த மாதிரி கண்ணீரோட குறிப்பிட்டிருக்கிறாரு. ரோபோசங்கர் தன்னுடைய ஆரம்ப காலத்தில் ஒரு பாடி பில்டராக இருந்தார். கமலஹாசனோட பாடல்களுக்கு பாடி பில்டிங் மூலியமாகவே ஒரு வித்தியாசமான நடனத்தை மேடைகளில் செஞ்சுட்டு வந்தார். தமிழ்நாட்டில் முதல் முறையாக 2 செஸ்டையும் மேலே கீழே தூக்கி காட்டின ஒரே பாடி பில்டர் ரோபோசங்கர் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி அவருடைய அண்ணன் பெருமையாக பேசினார். மேலும் ரோபோசங்கரினுடைய இந்த கலை பல மேடைகளில் அலுமினியம் பெயிண்ட் பூசிக்கிட்டு நிகழ்த்தப்பட்டது. அதுதான் இப்போது அவருடைய இந்த நிலைமைக்கு காரணம் ஆயிடுச்சோ அப்படிங்கிற மாதிரியாகவும் அவருடைய அண்ணன் பார்த்தீங்கன்னா வேதனையோட சொல்லியிருக்கிறாரு. கடைசி 4 நாட்களில் ரோபோசங்கர் பல பெரிய விஷயங்களை பண்ணியிருக்கிறாரு. தன்னோட குடும்பத்தினர்கிட்ட கடைசியாக பேசும்போது எனக்கு தூக்கம் வருதுன்னு சொன்னதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. அதுவரை தூக்கம் வராமல் கஷ்டப்பட்டவர் அன்னைக்கு அப்படி பேசினது அவருடைய மரணத்தினுடைய உள்ளுணர்வு போல தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. மேலும் அவர் இறக்குறதுக்கு 4 நாட்களுக்கு முன்னாடி வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்திருக்கிறாரு. அவருக்கு பிடித்த விஜய் டிவியில் ஒரு நிகழ்ச்சியினுடைய படப்பிடிப்பில் கலந்துக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறமா ஒரு திரைப்படத்தினுடைய ஷூட்டிங்லையும் கலந்துக்கிட்டு இருக்கிறாரு. அதை தொடர்ந்து இளையராஜா இசை வெளியீட்டு விழாவில் கலந்துக்கிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், இளையராஜா, ரஜினிகாந்த், கமலஹாசன் உள்ளிட்ட பல பிரபலங்களினுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதமும் வாங்கியிருக்கிறாரு. இளையராஜா மேலே அவருக்கு அளவு கடந்த பிரியம் இருந்தது. அடிக்கடி அவரை போயிட்டு பார்த்துட்டு வருவார். அதே போலவே கமலஹாசனோட தீவிர பக்தர் அப்படிங்கிறதும் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அவருக்குள்ள ஏதோ ஒரு உள்ளுணர்வு தோணுனதுனாலவோ என்னவோ அந்த நாளில் அவர் பலருடைய ஆசீர்வாதத்தை வாங்கியிருக்கிறதா ரோபோசங்கர் அவருடைய அண்ணன் கண்ணீர் மல்க சொல்லியிருக்கிறாரு. ஒரு கலைஞனுடைய கடைசி ஆசை நிறைவேறியதா, அப்படி இல்லைன்னா கடைசி தருணத்தில் ஏதோ ஒரு உணர்வு தூண்டியதா அப்படிங்கிறத அவருடைய அண்ணனுடைய வார்த்தைகள் மூலியமாக நம்மளால் உணர முடிஞ்சுது. ரோபோசங்கர் அவர்களுடைய உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றா செயலிழந்து கோமா நிலைக்கு போய் சிகிச்சை பலனில்லாமல் அவர் உயிரிழந்த தகவல்கள் வந்து தெரிவிக்குது. ரோபோசங்கர் அவர்களுடைய உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றா செயலிழந்து அவர் கோமா நிலைக்கு போய் சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்ததா தகவல்கள் சொல்லுது. சிரிப்பை மட்டுமே கொடுத்த ஒரு கலைஞனுடைய மரணம் அவருடைய குடும்பத்தினரை துயரத்தில் இப்போ ஆழ்த்தியிருக்குது. இருந்தாலும் அவர் தனக்குன்னு ஒரு இடத்த பிடிக்க எவ்வளோ போராடினாரு அப்படிங்கிறத நினச்சி பார்க்கும்போது அவருடைய இழப்பு ஒரு தனிப்பட்ட சோகம் அப்படிங்கிறத தாண்டி ஒரு சகாப்தத்தின் முடிவாக உணர்வு பூர்வமாக இருக்குது. ஸோ நம்முடைய சேனல் சார்பாக நடிகர் ரோபோசங்கர் அவருடைய ஆன்மா இளைப்பாற நம்ம இறைவனை பிரார்த்தனை செய்வோம்.